ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்றத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நாளாக நம்ம சேனலில் நிறைய நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. பட் வித்தியாசமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ திருச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா நினைவூட்டும் இட்லி கடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைங்க. இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. மல்லிகைப்பூ மாதிரி இட்லி, ரொம்ப ரொம்ப பஞ்சு மாதிரி ஆப்பம், சப்பாத்தி அப்படின்னு சொல்லி வகை வகையாக செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. 5 ரூபாய்க்கு இட்லிக்கு 20 வகையான சட்னியும் கூட கொடுக்குறாங்கங்க. இந்த கடை பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே வரும்போது நமக்கு ஒரு ஃபேமிலிக்குள்ளே வர மாதிரியான ஒரு ஃபீலிங்கில் தாங்க நமக்கு இருக்குது. எப்படி நம்ம சொந்தக்காரவங்க வீட்டுக்கு போயிட்டு நம்மளாக எடுத்து சில நேரங்களை உரிமையோடு பரிமாறி சாப்பிடுவோமோ அந்த ஃபீலில் தான் நம்ம இங்கே போனோம் அப்படின்னா செல்ஃப் சர்வீஸ் மாதிரி அங்கே எல்லாருமே ஒரு பக்கம் ஆப்பம் சுட்டுட்ருக்காங்க, ஒரு பக்கம் தோசை ஊற்றிட்டுருக்காங்க, ஒரு பக்கம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்காங்க. இது மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. நம்மளா வந்து நமக்கு என்ன வேணுமோ கேட்டு எடுத்து சாப்பிட்டுக்கிற மாதிரியாக தான் அங்கே வச்சுருக்காங்க. பாருங்கள், தட்டையெல்லாம் நீட்டி வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா? ஒவ்வொருத்தரும் சாப்பிட்டு எனக்கு ஆப்பம் கொடுங்க, எனக்கு தோசை கொடுங்க, எனக்கு இட்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே வெயிட் பண்ணி வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா விலையும் கம்மி, தரமும் ஜாஸ்திங்க. எல்லாமே டேஸ்ட் வைஸில் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சுங்க. ஒவ்வொன்றுமே நம்ம வீட்டில் செஞ்சு ரொம்ப ஹைஜீனிக்காக சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு இடத்தையும் நீங்களே பாருங்கள், கூட்டம் ஜாஸ்தி இருக்கனால உங்களுக்கு கொஞ்சம் கச்ச கச்சன்னு தெரிகிற மாதிரி இருக்குது. பட் ஆனால் நேரில் நாங்கள் பார்க்கும்போது எல்லாமே ரொம்பவே ஹைஜீனிக்காகவும் நீட்டாகவும் இருந்துச்சு. அவங்க செய்கிற விதமும் சரி, அவங்க கொடுக்குற விதமும் சரி, ரொம்பவே நீட்டாக ஒவ்வொருத்தருக்கும் பரிமாறும் போதும் ஒரு அன்போடையும் ஒரு நிதானமாகவும் ஒரு புன்சிரிப்போடையும் தான் அவங்க செஞ்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து இதை ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சர்வீஸாக பண்ணிகிட்ருக்காங்க. நிஜமாக சொல்லணும்னா இவங்க கொடுக்கக்கூடிய தரத்துக்கும் இவங்க கொடுக்கக்கூடிய டேஸ்ட்டுக்குமே நிச்சயமாக இவங்க கொடுக்கக்கூடிய ரேட் வந்து கட்டுப்படி ஆகாத ஒரு ரேட்டு தான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த ஓனர் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சர்வீஸாக தானே இதை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ட்டு. நாங்கள் போன டைம் அவங்கள நாங்கள் பார்க்க முடியலங்க. ஸோ எங்களோட பேட் லக். நாங்கள் இன்னொரு டைம் நாங்கள் போகும்போது ஒரு வேளை இங்கே இருக்க ஓனர் இவங்கள நாங்கள் விசிட் பண்ணோன்னா நிச்சயமாக அவங்கள்ட்ட பேசி வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். இவங்களுடைய கடையை நான் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். ஸோ அதில் அவங்களுடைய ஸ்பீச்சையுமே பார்த்துருக்கேங்க. ஸோ அப்படி பார்த்து தான் நாங்கள் இந்த கடைக்கே போனோம். ஸோ அப்படி இந்த கடையை நாங்கள் நேரில் போய் விசிட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த கடைக்கு போனோம். ஸோ டேஸ்ட் வைஸில் சரி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தில் ஒரு கடையில் நம்ம போய் உட்காந்து சாப்பிட்றோன்னா 4 இட்லி சாப்பிட்டோம் அப்படின்னா நீங்கள் 6 இட்லி சாப்பிட்டீங்க அப்படின்னு கணக்கு சொல்கிற இந்த காலத்தில் நம்ம எத்தனை இட்லி சாப்பிட்டோம், எத்தனை தோசை சாப்பிட்டோம்னு சொல்லி நம்மளே கணக்கு வச்சுட்டு அவங்கள்ட்ட கணக்கு கொடுத்து காசு கட்டிட்டு வரணுங்க.
இந்த ஒரு இடத்துலயே எல்லாத்து மனசுலேயும் அவங்க நின்றுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஸோ அவங்களே அவங்க என்ன சாப்பிட்டாங்கன்றதை ஞாபகம் வச்சு நேரடியாக போய் கணக்கு கொடுத்து காசு கட்டுற ஒரு விதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு பிடிச்ச விதமாகவும், நிறைய வகையான சட்னி சாப்பிடும்போது எந்த சட்னி எடுத்து சாப்பிட்றதுன்னு தெரியாத அளவுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு இட்லியை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடணும் அப்படின்னு அவங்க வச்சுருக்க இந்த ஃபார்முலாவும் ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயங்க.
இங்கே வந்து அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சர்வீஸ் மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. நிச்சயமாக இவங்க கொடுக்கக்கூடிய தரமான ஃபுட்டுக்கும் தரமான சாப்பாட்டுக்கும் நிச்சயமாக இவங்க கொடுக்கக்கூடிய விலை வந்து
ரொம்பவே கம்மின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இவங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா? நம்ம வெளியில் ஒருத்தவங்க வச்சு இது மாதிரி சேல் பண்ணால் நம்மளால் இது வந்து மேனேஜ் பண்ண முடியுமான்னு தெரியல. டேஸ்ட் வைஸில் அங்கே இருக்கவங்களை கேட்டப்ப எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. என் வீட்டுக்கார் ஒரு பக்கம் தண்ணி பிடிச்சிட்டு இருந்தார். எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஹைஜீனிக்காக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து அவங்க பண்ணுற ஒவ்வொரு விதமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி இட்லிலாம் பாருங்களேன், செம்ம சாஃப்டாக இருக்குது. நல்ல அரிசி, கடையில் கிடைக்கக்கூடிய நல்ல அரிசி, அதுக்கப்புறம் உளுந்து, ஜவ்வரிசி இது சேர்த்து தான் இட்லி பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம வீட்டில் செய்கிற இட்லி மாதிரியே இருந்துச்சுங்க. நீங்கள் ஒரு நாள் திருச்சி திருவெறும்பூர் சைடு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த கடையை விசிட் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு நம்ம வீடியோவுக்கு கீழே ஒரு கமெண்டை போடுங்க. எங்களுக்கு ஆக்சுவலாக எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ரொம்ப விருப்பப்பட்டு ரொம்பவே வந்து இஷ்டப்பட்டு சாப்பிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப திருப்தியாகவும் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நம்ம சேனல் கவிஷ் கியூட் கிச்சனில் உங்களுக்கு இது மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுக்கிறப்ப எனக்கு ரொம்பவே என்ஜாய் பண்ணி எடுத்தேன். ஒவ்வொரு விஷயமும் பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இப்போ இவங்க பண்ணிட்டு இருக்கிறது பில் செக்ஷன். பில் செக்ஷனில் அவங்களா நாங்கள் என்ன சாப்பிட்டோம் அப்படின்னு அவங்களே சொல்லி அவங்களே பில் கட்டிட்டு இருக்காங்க. இங்கே இருக்க மெனுவோட ரேட்டையும் நீங்கள் அப்படியே பாருங்கள். ரொம்பவே கம்மியான ப்ரைஸ் தான். ஸோ ரொம்ப ரொம்ப வந்து ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் வந்து இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்லணும். மதியான சாப்பாடும் இவங்க கிட்டே இருக்குது. இவங்க போர்டில் எழுதியிருக்க அந்த வசனம் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். Bye, thank you.